கண்ணா, இன்னைக்கு என்ன சமையல்?
ஹலோ, சொல்லுமா. இன்னைக்கு சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து கேஒய்என் அப்படின்ற ஒரு ஆப் வந்து நம்ம லான்ச் பண்ணும்போது நம்ம ஃபெலிசிட்டேட் பண்ணால் நிறைய பெரிய பெரிய ஆக்டர்ஸ், மினிஸ்டர்ஸ் எல்லாரும் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஓகே ஓகே okay
நிறைய பேரை மீட் பண்ணி எனக்கு செல்ஃபி எடுத்துக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது நமக்கு கிடைச்ச ஒரு அவார்டு, எனக்கு கிடைச்சதை விட நம்ம எல்லாருக்கும் சேர்ந்து கிடைச்சது. ஸோ விக்னேஷ் கிச்சனோட அவார்டுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அவார்டு இது. நம்ம ஏரியா, நம்ம ப்ரைட், நம்ம ஆப்னு சொல்லி கேஒய்என்னு எனக்கு கிடைச்ச ஒரு அவார்டு இது. ரொம்ப ரொம்ப thanks for this. நல்ல கனமாக இருக்குது. அது இப்போ நம்ம சமையலுக்குள்ளே போகலாம்.
ஓகே.
இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்து என்ன சொல்றது வந்து சாதம் வந்து வடிச்சு தான் சாப்பிடணும், இனிமேல்ட்டு நீங்கள் ரைஸ் குக்கரில் சாப்பிடாதீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது.
ஆ
ஸோ அதனால நான் வந்து ரொம்ப நாளாகவே வந்து ரைஸ் குக்கர் வடிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே ஓகே.
எனக்கு வந்து இன்னைக்கு சூப்பரான ஒரு பாத்திரம் வந்து மீனாட்சி அண்ட் மீனாட்சி இருக்கார் இல்லையா, நம்ம சங்கர் அண்ணன், ஆமாம், அவ வந்து எனக்கு இந்த ப்ராடக்ட் இவ அவாலே அவளோட ஓன் கிரியேஷனில் பண்ணின ஒரு ப்ராடக்ட் இது.
சேலம். ம்
ஸோ அதை பார்த்தோன்னே நான் ஆர்டர் பண்ணிட்டேன்.
ஓகே
இது வந்து ஆயிரத்தி நூற்றி பதினோரு ரூபா ஆச்சு எனக்கு வித் ஷிப்பிங்கோட.
ஓகே.
இதை ஓப்பன் பண்ணுறேன் பாருங்க.
வா, ஓ சூப்பர்.
சாதம் நன்னா ஆயிடுது. சாதம் நன்னா வடித்த சாதம். நான் வந்து கா கிலோ அரிசி வந்து நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
கா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா ஜம்முன்னு ஆயிடுத்து.
ஓ ஸோ கஞ்சி வடித்த தண்ணி இது இருக்குது.
ஆமாம், கஞ்சி வச்சு தண்ணி அங்கே. ஸோ கஞ்சி வடிச்சாச்சு. ஸோ இதில் அழகாக வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ்லாம் கொடுத்துருக்கா.
அப்பா
ஸோ நம்ம ஜம்முன்னு இதை மூடிண்டு கிளிப்பு போட்டுடலாம்.
கிளிப்பும் போட்டுடலாம் அதை.
கிளிப்பு போடுற மெத்தட் நல்லா கேரியருக்கு கிளிப்பு போடுற மாதிரி அழகாக ஜம்முன்னு இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி வடித்த சாதம்.
ஆ ம்
அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம ஆற்றுல இன்னைக்கு வந்து ஒரு கலகல ரசம் வச்சுட்டோம். அம்மா வந்து கலகல ரசம் வச்சுட்டா.
ஆமாம், அந்த பூ பூண்டு
வெள்ளை பூண்டு இருக்கு இல்லையா, அது நல்லா தட்டி போட்டு வேக வச்சு அது நல்லா அரைச்சி விட்ட ரசம் மாதிரி எப்பவுமே ஜீராமனுக்கு ரசம் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டா.
ஆ வேக வச்சு ரசம். ம்
நம்ம ஆற்றுல வந்து அவரைக்காய் பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா ஊர்லேருந்து, அது பாக்கி இருந்த கடைசி ஸ்லாட்டு தான் இது.
ஆமாம்.
ஸோ அதில் வந்து ஒரு தேங்காய் போட்ட கறியை அம்மாவே பண்ணிட்டா.
ஓகே ஓகே.
நான் வந்து கொஞ்சம் இப்போல்லாம் கொஞ்சம் ப்ரோட்டீன் இன்டேக் எடுத்துக்கிறதுனால நான் கொஞ்சம் வெள்ளை கொண்டக்கடலை, டபுள் பீன்ஸ் எல்லாமே எடுத்துட்டேன்.
ம்
எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கொண்டக்கடலை தவிர கொண்டக்கடலையும் மொச்சை மட்டும் தான் காய வச்சது.
ஆ
பாக்கி எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு அப்படியே வேக வச்சுன்றது தான்.
ஆ ஆ
ஜஸ்ட்டு உப்பு லேசாக ரெண்டு கல் உப்பு போட்டு வேக வச்சேன். ஒரு சொட்டு கூட எண்ணெய் விடலை.
ஆ
மேலே இந்த தேங்காய் பூவை துருவி வச்சுட்டேன்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
ரொம்ப குக் பண்ணாது, வேக வச்சதோடு சரி.
குக் பண்ண வேண்டாம், ஏன்னா அது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் பருப்பு தொகையல் பாரு.
இது வந்து பருப்பு தொகையல், அம் அதுவும் அம்மாவே பண்ணது தான்.
ஓகே. ஆ
பருப்பு வந்து வே வறுத்து ஊற வச்சு அரைச்சி பண்ணியிருக்கா.
ம்
அப்புறம் வந்து குக்கும்பர் போட்டு ஒரு சாலடு.
வெயில் வந்துருத்தோ, ஏதாவது சாலட் மாதிரி டெய்லி சாப்பிட்ணும்.
ஆமாம், இது இதுதான் வந்து இன்றைய சமையல்.
ஓகே.
இந்த இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்த்தை தெரிவித்து எனக்காக நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஆயிரம் ப்ளஸ் இன்ஸ்டாகிராமில் ஆயிரம் ப்ளஸ் மெசேஜஸ் வந்திருக்கு. யூடியூப்லேயும் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் சேனலில் வந்து கமெண்ட்ஸ் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மென்மேலும் மென்மேலும் வளருவோம். அதனால ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன். பாய்.
பாய்.